தமிழக congress முக்கிய தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் காலமானார். congress கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவுமான ஈவிகேஎஸ் இளங்கோவன் உடல் நலக் குறைவால் இன்று காலை காலமானார். அவருக்கு வயது 75. கடந்த சில நாட்களாக உடல்நலக் குறைவு காரணமாக தீவிர சிகிச்சை பெற்று வந்த அவரது உயிர் இன்று காலை 10:12 மணி அளவில் பிரிந்தது என்று சிகிச்சை பெற்று வந்த மருத்துவமனை தரப்பு தெரிவித்துள்ளது. அவரது மறைவு குறித்து தமிழ்நாடு congress கமிட்டி முக்கிய தலைவர்கள் கூறுகையில், ஈவிகேஎஸ் இளங்கோவன் மறைவு congress பேர் இயக்கத்திற்கு பேரிழப்பு, கட்சியில் தன்மான தலைவராக திகழ்ந்தவர் எனவும் எதையும் அச்சமில்லாமல் எதிர்கொள்பவர், வெளிப்படையாக பேசக்கூடியவர் என்றும் அவரது இழப்பு அவரது குடும்பத்தாருக்கும் congress கட்சிக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று கூறியிருக்கிறார்கள். தமிழக congress முன்னாள் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் என பல்வேறு பதவிகளை வகித்தவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த அவரது மகன் திருமகன் உயிரிழந்த நிலையில் அத்தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர். இந்நிலையில் அவர் காய்ச்சல் பாதிப்பு காரணமாக சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த நவம்பர் 11ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு நுரையீரல் தொற்று சார்ந்த பாதிப்பு உறுதி செய்யப்பட்டு அதற்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் அவரது உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டதாக இன்று அதிகாலையில் இருந்தே தகவல்கள் வெளியாகின. தொடர்ந்து அவர் இன்று காலை 10:12 உயிரிழந்ததாக மருத்துவமனை தரப்பு உறுதி செய்துள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலம் ஈவிகேஎஸ் 39 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். 2023 நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட congress வேட்பாளர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் 66,234 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் congress வேட்பாளர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் 1,10,156 வாக்குகள் பெற்றுள்ளார். congress கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஈவிகேஎஸ் இளங்கோவன் அக்கட்சியின் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். மதசார்பற்ற கூட்டணி சார்பில் கடந்த 2019ஆம் ஆண்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட அவர் 76,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். ஏற்கனவே கடந்த 1996, 2004, 2009 மற்றும் 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிருந்த அவர் 2004 கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் வெற்றி பெற்று எம்பியாக பதவி வகித்தவர். அதேபோல் 1984ஆம் ஆண்டு நடந்த தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் சத்தியமங்கலம் தொகுதியில் congress கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஈவிகேஎஸ் இளங்கோவன் 25,709 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சட்டசபைக்கு சென்றுள்ளார். கடந்த 1989ஆம் ஆண்டு பவானிசாகர் தொகுதியில் சுயேச்சை வேட்பாளராக போட்டியிட்ட ஈவிகேஎஸ் இளங்கோவன் அந்த தொகுதியில் தோல்வியை தழுவியிருந்தார். கிட்டத்தட்ட 39 ஆண்டுகளுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்டு மீண்டும் சட்டப்பேரவை சென்றது நினைவு கூறத்தக்கது.